எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்தில் ஆனி மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மகர ராசியில் சிம்ம லக்னத்தில் செவ்வாயுடைய திசையில் 295 டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்போ நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை 9:14க்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை 13ஆம் தேதி முதல் நவம்பர் 28 தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட 138 நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்போ மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. அப்ப இந்த மேச ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய சுக்குரு பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய அதாவது சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்ப இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மேசராசி. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். சனி பகவான் வந்து நீச்சம் அடைகிற ஒரே வீடு பார்த்தீங்கன்னா எந்த வீடுன்னு பார்த்தா உங்களுடைய வீட்டில் தான். ஏன்னா சனி பகவான் வந்து நீச்சமாகிறது வந்து பார்த்தா மேச ராசியில தான் மேக்சிமம் வந்து நீச்சம் அடைவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம்னா என்ன, அதாவது உச்சம்னா என்ன அப்படி பார்த்தா நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டாரு, அந்த பகவான் அங்க வேலை செய்ய மாட்டாரு அப்படின்றதான் நீச்சம். உச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதிர்ஷ்டம், நமக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறாரு அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அப்படி பார்த்தா இந்த வக்ரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு கிரகம் வந்து வக்ரம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார், அதுதான் வக்ரம். பொதுவாக முன்னாடி போகும்போது நல்ல பலன்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னா வக்ரம் அடையும் போது அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுவார். அது இயல்புக்கு மாறாக சிரமங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த உங்களுக்கு மார்ச் 29லிருந்து, அதாவது திருக்கணித முறைப்படி இப்போ உங்களுக்கு வந்து விரயச்சனி ஆரம்பம் ஆயிடுச்சுங்க. அப்போ இந்த விரயச்சனி உங்க ராசிக்கு இப்போ 12வது பாவகத்துல வந்து சனி பகவான் உக்காந்துட்டார். குருவுடைய வீட்டுல சனி பகவான் வந்து உக்காந்துட்டார். அப்படி பார்த்தா இப்ப மேசராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே வந்து விரயச்சனி. இதே முதல் ரவுண்டா இருந்தா அதாவது மங்குச்சனியில விரயச்சனி, ரெண்டாவது ரவுண்டா இருந்தா பொங்குச்சனியில விரயச்சனி, மூணாவது ரவுண்டா இருந்தா அதாவது மாரகச்சனியில இது விரயச்சனி. அதாவதுன்றது வந்து 3 ரவுண்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது முதல் ரவுண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து மங்குச்சனியில விரயச்சனி இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த உடைய ஏழரை சனியில, அதாவது இந்த சனி பகவான் வக்ரகதி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்காரங்களுடைய நிலைமை வந்து கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யறாரு இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா எப்பயுமே மேசராசிக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த 2.5 வருஷ காலத்துக்கு வந்து சனி பகவான் மேசராசிக்கு வந்து விரயச்சனியா தான் இருப்பார். சரிங்களா? அப்ப இதுல இடையில வந்து பார்த்தோம்னா 2 டைம் வந்து சனி பகவான் வக்ரம் அடைவார். அப்படி பார்த்தா அது இப்ப முதல் டைம் வந்து இப்ப வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இந்த ஜூலை 13 முதல் நவம்பர் 28 வரை. அப்படி பார்த்தா ஜூலை மாசத்துல ஒரு 19 நாள், அடுத்தது அதாவது நான் ஆகஸ்ட்ல ஒரு 30 நாள், செப்டம்பர்ல ஒரு 30 நாள், அக்டோபர்ல ஒரு 31 நாள், நவம்பர்ல ஒரு 28 நாள். அப்ப கிட்டத்தட்ட பார்த்தா 138 நாளைக்கு இன்னைக்கு வந்து வக்ரமாகிறார். அப்படி ஆகக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில தான் நீச்சம் அடைகிறான்னு சொல்லியிருந்தேன். அப்படி நீச்சம் அடையும் போது உங்களுக்கு இப்ப விரயச்சனி நடக்கிறதுனால 100% இந்த உடைய வக்கரமாகப்பட்டது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா இயல்புக்கு மாறாதான ஒரு வேலை செய்யறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, இப்ப நமக்கு தொழில் அமையலைங்க அப்படின்னு பார்த்தா இப்ப தொழில் உங்களுக்கு நல்லா அமையும். அதே மாதிரி வந்து பார்த்தா திருமணம் தடையா இருக்கு அப்படின்னா திருமண யோகம் கூடி வரும். அதே மாதிரி புத்திர செல்வங்கள் தள்ளி போகுது அப்படின்னா புத்திர செல்வங்கள் இப்ப கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடுக்கு நான் முயற்சி பண்றேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அந்த வாய்ப்பு இப்ப கிடைக்கும். மண்மனை யோகம், அதாவது வீடு கட்டுற பாக்கியம் நான் எதிர்பார்க்குறேங்க, எனக்கு அது நடக்கலை, இன்னை வரைக்குமே ஒரு கனவாகவே இருக்குன்னு சொல்றீங்களா, அந்த மண்ணு மனை அமைக்கிற யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம், அந்த நினைக்கிற விஷயத்தை நமக்கு வந்து நடக்காம காலதாமதமே ஆயிட்டு இருந்தது அப்படின்னா அதுக்கு ஏறுமாறாதான் இப்ப வேலை செய்வார். அப்படி பார்த்தா நம்ம நினைச்சது அப்ப நடக்கல, இந்த வக்கரத்துல இப்ப நடக்கும். அப்ப கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு குறைந்தபட்சம் இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 138 நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலம் பார்த்தா உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு எங்க போய் நீங்க வந்து ஜாதகம் கேட்டிருந்தாலும் பொது பலன் கேட்டிருந்தாலும் சொன்ன வார்த்தை என்னன்னா, மேசராசிக்கு இப்ப நேரம் சரியில்லை, கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப வந்து மேசராசிக்காரர்களுக்கு விரைச்சனியாச்சு இல்லைங்களா? அப்ப இந்த விரைச்சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையா. கிட்டத்தட்ட இந்த 4 மாச காலமாவே உங்களுக்கு நேரம் சரியில்லை. ஏன்னா இன்னைக்கு மார்ச் 29 இருந்தே உங்களுக்கு வந்து விரைச்சனி தான். அப்ப இந்த மார்ச் 29 இருந்தே நிறைய பேருக்கு பார்த்தா நீங்களாவே வேலை விடக்கூடிய அளவுக்கெல்லாம் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். வேலை பறி போயிருக்கும், தொழில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும், விவசாயத்துல நஷ்டங்கள் பார்த்துருப்பீங்க, நல்ல வருமானம் இல்லாம நல்ல வளர்ச்சி இல்லாம, அதாவது கையில கொண்டு இருப்பு கொண்டு தான் இப்ப இந்த 4 மாச காலமா வாழக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப வந்து உங்களுக்கு நிலைமை மாறப்போகுது. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமை வந்து பார்த்தா இந்த விரையச்சனியில இது வரைக்கும் விரயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேல இந்த 4.5 மாத காலம் பார்த்தா உங்களுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சரிங்களா? அதாவது நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு, இது ஒரு நல்ல பிளாட்ஃபாரம், இது நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்றேன் நான். ஏன்னா இந்த 4.5 மாசத்துல கண்டிப்பா உங்களோட வாழ்வாதாரத்துல எது நீங்க வந்து அத்தியாவசியம் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த ஒரு காரியம் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும் இப்ப. சரிங்களா? முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சி பண்ணனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது நான் ரொம்ப வருஷமா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு திருமண தடையாவே இருக்குதுங்க, இதனால நான் நிறைய கோயிலுக்கு போயிட்டேன், பரிகாரங்கள் பண்ணிட்டேன், நான் நிறைய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கொடுத்து நல்ல பலன்களை தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலன்றீங்களா? அந்த ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு திருமண தடையா இருந்தவங்களுக்கு, அதாவது முதல் தாரம் கட்டி அந்த வாழ்க்கைன்றது வந்து டைவர்ஸ் ஆகியோ இறந்துட்டோ பிரிஞ்சிட்டு ரெண்டாவது வாழ்க்கை முயற்சி பண்றீங்களா, அவங்களுக்கு கூட இது ஒரு பிரகாசமான நேரம் தான். ஏன்னா இந்த சனி வந்து எதிர்பார்ப்புக்கும் மாறாக தான் இது வேலை செய்வார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அதனால இது வந்து உங்களுக்கு ஒரு திருமணத்துக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அப்ப என்ன பண்றேன்னா வீண் விரயம் பண்றதை விட அது சுப விரயத்துல போய் முடிஞ்சிடும். ஏன்னா இந்த 4.5 மாசமா வீண் விரயம் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்ப இந்த 4.5 மாசம் பார்த்தா சுப விரயம் பண்ண போறீங்க. அந்த சுப விரயன்றது திருமண செலவா இருக்கலாம், அதாவது புத்திர பாக்கியத்துக்காக எடுக்கிற ட்ரீட்மெண்ட் செலவா இருக்கலாம். அதே மாதிரி மண்மனை சார்ந்த விஷயம், மண்மனை நான் கட்டிக்கிட்டு இருந்தேங்க, வீடு கட்டிட்டு இருந்தேன், இடம் வாங்கியிருந்தேன், அது கிரையம் பண்ண முடியல, அந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுன்றீங்களா, மீண்டும் அது கண்டிப்பா நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் அமைக்க முடியாம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா, படிச்சுட்டுங்க எனக்கு சரியான வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, மன உளைச்சல் இருக்கிறீங்களா, ஏன்னா இந்த விரயச்சனி கண்டிப்பா உங்களுக்கு அந்த அதாவது சொல்றல எதிர்பார்ப்புக்கு மாறாக இது வேலை செய்யறவர் தான் இந்த வக்ரம். அதனால கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி வந்து சூரியன் தான். அந்த சூரியன் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரா அப்படின்றத மட்டும் நீங்க முதல்ல பார்த்துக்கோங்க. ரெண்டாவது கலஸ்தரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சுக்கிரன் தான் கலஸ்தரக்காரகன், அவரு நல்லா இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க.
ஏன்னா சில கிரகங்கள் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான். இவங்க எல்லாம் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது எப்படி பார்த்தாலும் இந்த சனி வக்கரம் மேச ராசிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி 4.5 மாசம் கொடுக்க தான் போகுது. இது நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லதான் போறீங்க. சரிங்களா?